இன்றைக்கி நம்ம பனங்கிழங்குல ஒரு வித்தியாசமான டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்குலையும் பார்ப்போம். முதல் பனங்கிழங்கை எடுத்து இந்த மாதிரி தோலை உரிச்சிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் லைட்டாக போட்டு ஒரு 2 விசில் வேக வச்சுக்கலாம். வேக வச்சாலே நல்லா உடைக்கிற மாதிரி இருக்கும். இதை நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம், நார் கம்மியாக இருக்கிறத பார்த்து. அதுக்கப்புறம் சின்ன சின்ன துண்டாக போட்டு மிக்சியில் போட்டு நம்ம ஒரு சுற்றினோம்னா நல்லா பொடி மாசு மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், வடை சட்டி எடுத்து எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். வேணும்னா காஞ்ச மிளகா, பச்சை மிளகா போட்டுக்கலாம். அது போடாமல் இருந்தால் தான் நல்லா இருக்கும். சின்னதாக கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக நார் கொஞ்சம் இருக்கும், அதை நீங்கள் கையிலேயே நீங்கள் எடுத்துடலாம். சும்மா ஒரு 2 பரட்டு பரட்டுனா போதும். நம்ம வாழைக்காய் பொடி மாஸ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி தாங்க. பண்ணிவிட்டு அதில் தேங்காவை நல்லா திருவி போட்டு பரட்டி எடுத்துட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம கையிலேயே கிண்ணத்தில் வச்சு சண்டே ரிலாக்ஸாக சாப்பிட்லாம் டிவி பார்த்துக்கிட்டே. அடுத்த டிஷ் என்னென்னு பார்ப்போமா? சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு நல்லா பெரிய கிழங்காக எடுத்துக்கோங்க. ரொம்ப வேக விட வேணாம், ஏன்னா அப்போ தான் நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப குழஞ்சுன்னா கட் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சமாக வேக வச்சுக்கோங்க, முக்கால் பங்கு. அதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இதை காரம் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வித்தியாசமான ஒரு டிஷ்ஷு. வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நம்ம என்ன பண்ணணும், அந்த எண்ணெயிலேயே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, லைட்டாக உப்பு போட்டுட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற வரலும் அந்த எண்ணெயை அப்படியே கொஞ்சம் இது பண்ணி விடுங்க. கொஞ்சம் பச்சை வாடை போகட்டும். வித்தியாசமான டிஷ், அருமையாக இருக்கும். இனிப்பும் கொஞ்சம் காரமும் கொஞ்சம் உப்பும் கலந்த டிஷ்ஷாக இருக்கும். இது ஈஸியாக பண்ணிடலாம் இந்த டிஷ்ஷை நம்ம. இப்போ நம்ம இந்த பொடி பண்ணி வச்சு சர்க்கரை வெள்ளைக்கிழங்கு அதில் போட்டு எடுக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுட்டே இருந்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சிப்ஸு மாதிரி ஆயிருங்க. நம்ம உருளைக்கிழங்கு எப்படி வறுக்கிறோம் அந்த மாதிரி தான் ஆயிரும். நம்ம இந்த மாதிரி இந்த வித்தியாசமான டிஷ்ஷை நம்ம சித்திரை 1க்கு பண்ணலாம். அந்த மாதிரி பொங்கல் விசேஷமான நாளில் பண்ணலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது உப்பு, காரம், இனிப்பு ஒரே டிஷ்ஷில் மூணுமே கலந்த ஒரு கலவையாக இருக்கும். நாங்கள் வருஷப்பிறப்புக்கு பண்ணுவோம். இதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும்ல. நம்ம தட்டில் போட்டே நம்ம சாப்பிடலாம். சாப்பாட்டு கூட சாப்பிட்ணுன்னு கிடையாது. இன்றைக்கி சண்டே ரிலாக்ஸாக பண்ணி பாருங்கள். 2 டிஷ்ஷு, ஒன்று பனங்கிழங்கு பொடி மாசு, இன்னொன்று சக்கரவள்ளிக்கிழங்கு வறுவல். பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், கேட்போம், பேசுவோம்.